வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மும்பையில் மும்பையில் இருக்கக்கூடிய மும்பை நார்த்து, மும்பை ஈஸ்ட்டு இதெல்லாம் யார் ஜெயிக்க போகிறா? அங்கே இருக்கக்கூடிய முப்பத்தாறு தொகுதிகள் அது கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படுது. ஒன்று. இன்னொன்று, எப்பயுமே தேர்தலில் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் பையன் அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு அடுத்த கட்சி முனைப்பாக இருக்கும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து ஒரு வலுவான கேண்டிடேட்டு, ஸ்டாலின் எதிர்த்து வலுவான கேண்டிடேட்டு. ஏன்னா இப்போ modi எதிர்த்து ஒரு கேண்டிடேட்டை போட்டு அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி, உங்களுக்கு தெரியும் போன தடவை modi வந்து முதல்ல ரெண்டு மூணு சுற்று பின்தங்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுலை தோக்கடிக்கிறதுக்கு ஸ்மிருதி இராணி, இந்த மாதிரி வந்து அந்த வே அந்த தலைவர் வந்து அந்த தொகுதியை விட்டு வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா கட்சியும் முனைப்பாக இருக்கும். அந்த வகையில் இப்போது மும்பையில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு தொகுதிகளும் முக்கியம். ஏன்னா அங்கே தான் ஆதித்ய தாக்கரேவுடைய தொகுதி வருது, ஒர்லி. ஏன் இந்த ஒர்லி முக்கியத்துவம் அப்படின்னா, இது வந்து சிவசேனாவினுடைய அடுத்த தலைமுறை முகமாக கருதக்கூடிய ஆதித்ய தாக்கரே. அவர் சுற்றுச்சூழல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். போன தடவை அவர் வந்து கிட்டத்தட்ட ஆறு அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். அவருக்கு பின்னாடி வர்றது யாருன்னா தேசியவாத congress. போன தடவை ஏன்னா bjp யும் தாக்கரேவும் சிவசேனா ஒன்றுபட்ட சிவசேனா கூட்டணி. அப்போ ஒருளி தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் வாக்குல ஜெயிக்கிறாரு ஆதித்ய தாக்கரே. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? உத்தவ் தாக்கரேக்கு மென்டலாக ஒரு டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு bjp நினைக்கும். ஏன்னா அவர் தான் வந்து இப்போ முதலமைச்சர் முகம். அப்போ அவர் என்ன பண்ணலாம்? இடிலாம் அனுப்பி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இடிலாம் அனுப்பினா உழைச்சி அனுப்பிடுவாங்க, அங்கே ரொம்ப கஷ்டம். அது பெரிய அனுதாபம் வந்து அங்கே போக முடியாது. உத்தவ் தாக்கரேவை சரத்பவாரெல்லாம் கை வைக்க முடியாது, இல்லைன்னா கை வச்சிருப்பாங்கல்ல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்க பையனை டார்கெட் பண்ணுவோம். அவங்க பையனை ஜெயிக்க விடாமல் தடுத்தா உத்தவ் டிஸ்டர்ப் ஆவார். சொந்த பையனே ஜெயிக்கலை அப்படிங்கும்போது முதலமைச்சர் கேண்டிடேட்டாக உத்தவ் எப்படி முன்னிறுத்த மற்ற கட்சியெலாம் ஒத்துக்கும். அதனால் அவங்க பையனை டார்கெட் பண்ணுவோன்ட்டு இப்போ இந்த ஒருளி தொகுதியை டார்கெட் பண்ணுறாங்க. bjp க்கு துணையாக யார் வராங்கன்னா நவநிர்மான் சேனா, யாருன்னா ராஜ் தாக்கரே, அவரும் வர்றார். அவர் அங்கே போய் நிறையா கூட்டம் போட்டு மக்கள் நலப்பணிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் ஷிண்டே, யாருன்னா ஸ்ரீகாந்தோட நம்ம ஷிண்டேவோட பையன், இப்போ கல்யாண் தொகுதியோடைய எம்பி, சிட்டிங் எம்பி. என்னங்க எம்பியாக இருக்காரு, ஏங்க அங்கே வர்றாருன்னா அவரும் எம்எல்ஏவாக நிற்கிறார். அதாவது உத்தவ் தாக்கரேவை அடிக்கணும் அப்படின்னு modi நினைக்கிறாரு. யாரை வச்சு அடிக்கணும்? உத்தவ் தாக்கரேட்ட அஸ்டண்டாக கூடையே இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை முதல்வராக்கி அவரை கோபப்படுத்துறார். இன்னொரு பக்கம் ஆதித்ய தாக்கரேவை ஷிண்டேவோட பையனை இறக்கி விடுறது. அப்போ என்னன்னா ரெண்டு சிவ ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் மோதிக்குவாங்கப்பா. இது வந்து bjp யோட எப்பயுமே தந்திரம். இப்போ சிவசேனால இப்போ ஆதித்ய தாக்கரே வந்து நிற்கும் போது அவருக்கு எதிராக ஷிண்டேவோட பையன் இப்போ எம்பி அவரை நிற்க வைக்க வேண்டியது, நிற்க வச்சு ஆதித்ய தாக்கரேக்கு டஃப் கொடுக்க வேண்டியது.
அப்போ சிவசேனா தொண்டர்கள் யார் பக்கம் வாக்களிப்பாங்க? அப்போ ஓட்டுக்கு வீட்டு பிரியும். இது bjp ரசிக்குது. அப்போ உத்தவ் தாக்கரேவை மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணி அவரை ஒரே தொகுதியில் முடக்கிடணும் அப்படிங்கிறது bjp யோட பிளான். இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் மும்பை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட அரவிந்த் சாவந்த், அவர் யாருன்னா வந்து நம்ம ஷிண்டே கட்சி, ஏதோ உத்தவ் கட்சி, அவர் தான் நிற்கிறார் எம்பிக்கு. அவர் அந்த ஒருளி தொகுதியில் ஆறாயிரத்தி எழுநூறு வாக்கு தான் முன்னிலை பெறுறார். அதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்போ தான் நடந்து முடிஞ்ச தேர்தலில் வெறும் ஆறாயிரத்தி எழுநூறு வாக்கு தான் வாக்கு தான் சிவசேனா முன்னிலை இருக்குது. அப்போ ஒருவேளை ஆதித்ய தாக்கரே நின்னா டஃப் கொடுக்க ரெடி ஆயிடுச்சு. அப்போ இந்த கூட்டணி ஆதித்ய தாக்கரேவை அடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கும். அப்போ ஆதித்ய தாக்கரேக்காக களத்தை வந்து பலப்படுத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கி சிவசேனாவுக்கு இருக்குது. இல்லைன்னா தொகுதி மாறணும். நமக்கு தெரிஞ்சு தொகுதியெலாம் மாற மாட்டாங்க. இப்போ சிவசேனா பண்ண இப்போ என்ன பண்ண போகிறாங்க? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷிண்டே தான் பையன் எம்பியாக இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் ஷிண்டேவை இறக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ ஸ்ரீகாந்த் ஷிண்டே வந்து ஜன்சத் வாத் யாத்திரை அப்படின்னு ஒன்று தொடங்குறார் கட்சியை பலப்படுத்துறதுக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியை கூடுதல் கவனம் செலுத்துகிறாங்க. அப்போ ஒருளி தொகுதியில் ஆதித்ய தாக்கரே, உத்தவ் தாக்கரேயோட பையனா இல்லை ஸ்ரீகாந்த் ஷிண்டேவா அப்படிங்கிற மாதிரி போட்டி இருக்க போகுது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னங்க, bjp க்கு எம்பிக்கள் எண்ணிக்கையே கம்மியாகுது, இப்போ போய் எதுக்கு ஒரு எம்பியை போய் எம்எல்ஏக்கு நிற்க வைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ என் ஏன் நிற்க வைக்கிறாங்கன்னா bjp என்ன கணக்கு போடுதுன்னா கண்டிப்பாக ஆதித்ய தாக்கரேவுக்கு டஃப் கொடுக்கணும், அவர் வெளியில் போகக்கூடாது. அப்போ இவர் நிற்க வைப்போம், தோத்தாலும் சரி அவருக்கு வந்து வெளியில் எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாது ஒன்று. தோத்தா எம்பியாக இருப்பார். சரி, ஒருவேளை உத்தவ் இவர் ஷிண்டேவோட பையன் ஜெயிச்சிட்டாங்கன்னா எம்பி ரிசைன் பண்ண மாட்டார், அவர் எம்எல்ஏ தான் ரிசைன் பண்ணுவார். ஒருவேளை அப்போ வந்து bjp ஆள்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எம்எல்ஏவாக இருப்பார். அப்போ பார்த்துக்கலாம், முதல்ல அவரை நிற்க வச்சுருவோம். இதே மாதிரி தான் போன எம்பி தேர்தலில் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எம்எல்ஏ தேர்தலில் போன ம மத்திய பிரதேச எம்எல்ஏ தேர்தலில், ராஜஸ்தான் எம்எல்ஏ தேர்தலில் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர்கள்லாம் கொண்டு வந்து எம்எல்ஏவை நிற்க வச்சாங்க. அப்போ உருளி தொகுதியில் போட்டி கடுமையாயிடுச்சு. இது ஒரு பக்கம் இல்லாமல் நவநிர்மாண் சேனா ராஜ் தாக்கரே அவரும் உள்ள வர்றார். இப்போ என்ன சிக்கலாகுதுன்னா சிவசேனாவில் குடும்பம், அதாவது உத்தவ் தாக்கரே, அவங்க சொந்தக்காரர் ராஜ் தாக்கரே, உத்தவ் விட்டு பிரிஞ்ச ஷிண்டே, இந்த மூணு பேரையும் ஒரே இடத்துல இறக்கி விடுறாங்க. அப்போ யாருக்கு ஆதரவு அப்படின்னா மூணு பேரும் அடிச்சுக்குவாங்க அப்படின்ட்டு. இது எப்படி ஆக போகுதுன்னு தெரில. இது ஒரு பக்கம். இது இல்லாமல் மும்பையில் வந்து மும்பை நார்த்து இன்னும் ரெண்டு மூணு தொகுதிகள்லாம் இருக்குது. அந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா bjp, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவசேனா, ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருந்திருக்காங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் சிவசேனா கொஞ்சம் வலிமையாக இருப்பாங்க. இப்போ bjp வந்துருச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவாடி, மும்பை தெற்கில் இருக்கக்கூடிய சிவாடி, அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா சிவசேனா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைலோ, அதுலேயும் சிவசேனா. மலார்கில் அதில் வந்து bjp. மும்பை தேவி அதில் வந்து இந்திய தேசிய congress. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுலாபியா அதில் bjp. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மும்பா தேவி அதில் பார்த்தீங்கன்னா congress. இப்போ congress எங்கே ஜெயிக்குதோ அங்கே congress உக்கு கொடுக்க போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா அந்த சிவாடி தொகுதியில் ஒன்றுபட்ட சிவசேனா ஜெயிச்சது.
சிகாடி, பைகாலா இந்த ஏரியாலெல்லாம் இப்போ கூடுதல் கவனம் வந்து உத்தவ் தாக்கரே செலுத்துறார். ராஜ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே ரெண்டு பேருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மும்பை தெற்குல இருக்கக்கூடிய ஏற்கனவே சிவசேனா அங்கே வந்து ரெண்டு தான் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு bjp, ஒன்று வந்து congress. இப்போ congress இருக்கிறதுனால உத்தவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். ஏன்னா எல்லா இடத்துலையுமே congress உம் நம்ம தேசியவாத congress உம் கணிசமாக வாக்குவாங்க. அப்போ மும்பை தெற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சு தொகுதிகளில் குறைஞ்சது நாலு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது இப்போ வந்து உத்தவோட பிளான். அதில் குறிப்பிடத்தக்கது சிவாடி, மலபார்கிரி, மும்பாதேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலாபியா. இதை கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அஜெண்டா போட்டு அங்கே தீவிரமாக வேலை நடத்திட்டு லோக்கலில் இருக்கக்கூடிய நிறைய பேரை இழுத்துட்டு இருக்காங்க உத்தவ் தாக்கரே. அதே மாதிரி மும்பை வடக்கு, எதுக்கு நம்ம மும்பை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம்னா மற்ற ஏரியாலெல்லாம் இந்தியா கூட்டணி பலமாகவே இருக்குது. ஆனால் அந்த மும்பையில் பார்த்தீங்கன்னா முதல்ல சிவசேனா இருந்தது, bjp ரெண்டு கூட்டணி ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ சிவசேனா பிரிஞ்சு வந்ததுனால யாருக்கு எவ்வளோ செல்வாக்குன்னு தெரியல. உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருளி தொகுதியில் போன தடவை ஆதித்ய தாக்கரே அறுபத்தேழாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார். ஆனால் இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் அதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் ஆறாயிரத்தி எழுநூறு ஓட்டில் தான் ஒருளி தொகுதியில் சிவசேனா முன்னேறுது. அப்போ கணிக்க முடியல யாருக்கு எவ்வளோ ஓட்டு, ரெண்டு பேரும் கூட்டணியில் நின்னதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பை வடக்கு பார்த்தீங்கன்னா கொகேஸ்வரி அங்கே வந்து சிவசேனா, ஜிங்கோரி அதுவும் சிவசேனா, அப்புறம் பார்த்தா கொரிக்கான் அங்கே bjp. இப்போ என்னென்னா இந்த கொரிக்கானில் bjp ஜெயிச்சது யாருன்னா சிவசேனாவோட ஓட்டு வச்சு தான். இப்போ இந்த இடத்த என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொரிக்கான் இருக்கிற இடத்துல வந்து சிவசேனா நிற்கணும் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி எண்ணம். நீங்களே நில்லுங்க, bjp எங்கெங்கெல்லாம் நின்னுதோ அங்கே நீங்கள் நில்லுங்க, டஃப் கொடுங்க. அதனால் வெர்தாரி, அந்தேரி, அந்தேரிலையும் bjp தான். அப்புறம் அந்தேரி கிழக்கு அங்கே வந்து சிவசேனா. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஆறு தொகுதிகள் வந்து மும்பை வடக்கில் இருக்குது. இந்த ஆறு தொகுதிகளில் ரொம்ப டஃப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தெற்கு வடக்கு அந்த மாதிரி இந்த ஏரியா இல்லை, இது வந்து கொஞ்சம் bjp ஸ்ட்ராங்கான ஏரியா. அதனால் இப்போவே என்னென்னா உத்தவ் தாக்கரே, சிவ நம்ம சரத்பவார் எல்லாம் ஆளை போட்டு பயங்கர ஆளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தொகுதியில் உருளி தொகுதியை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஆதித்ய தாக்கரே சும்மாங்க இல்லை, அவங்களும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாங்க. குறிப்பாக ஸ்ரீகாந்த் ஷிண்டே இறங்குவாரா அப்படின்னு எல்லாத்தையும் கேட்கும்போது ஸ்ரீகாந்த் ஷிண்டே இறங்குனா பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்குதுங்க. ஏன்னா வந்து ஆதித்ய தாக்கரே குறைவாக மதிப்பிடாதீங்க, உத்தவ் தாக்கருடைய பையன் அப்படிங்கும்போது இன்னும் குறிப்பாக சொன்னால் ஒரு பெரிய ராஜா மாதிரி இருந்து ஒரு குடும்பத்தில், அதாவது உத்தவ் தாக்கரே ஒரு பெரிய ராஜா மாதிரி இருந்தார், அவர்கிட்ட அமைச்சராக இருந்த ஒருத்தர் அவருக்கு துரோகம் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருந்து சின்னத்தையும் பிடுங்கிட்டீங்க. அதுவும் இல்லாமல் உத்தவ் தாக்கருடைய பையன் நிற்கிறார், ஆதித்ய தாக்கரே நிற்கிறார், அவரை எதிர்த்து தன்னுடைய பையன் எம்பியா இருக்க ஒருத்தரை நிற்க வைக்கிறதுங்கிறது கடும் துரோகம், மக்கள் மன்னிக்க மாட்டாங்கிற அது நம்ம பார்க்க முடியுது. ஆனால் நம்மை பொறுத்தவரை உருளி தொகுதியில் வந்து இன்னைக்கு வந்து ஆதித்ய தாக்கரே ஸ்கோர் பண்ணுவார்னு நினைக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எண்ப இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில் குறைஞ்சது நூற்றி நாற்பத்தஞ்சு வேணும். இப்போ இருக்க கணக்குப்படி பார்த்தா கண்டிப்பாக வந்து bjp இந்தியா கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி இப்போ எல்லாரும் சொல்கிறத தவிர குறைஞ்சது நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் bjp நூற்றி இருபத்தி ரெண்டு சீட்டு, சிவசேனா வந்து அறுபத்தி மூணு, இந்திய தேசிய congress வந்து நாற்பத்தி ரெண்டு, மற்றவங்களாம் அறுபத்தொன்று வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து களம் மாறி போச்சு. நிறைய பேர் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு வருவதனால் மும்பை அப்படிங்கிறது வந்து ஒருவேளை bjp யுடைய கோட்டை, bjp அங்கே தான் நம்பிட்டு இருக்காங்க. அதுவே இன்றைக்கி வந்து ஆட்டம் காணுகிறது. அதனால தான் ஷிண்டேவோட பையன் நிற்கிறாரு. பட் ஷிண்டே பையன் நிற்பாராங்கிறதே டவுட்டாக தான் இருக்குது. bjp நிற்க சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.